ஆனந்தாவின் அன்றாட அருளுரை காணொளி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதிதூதர்களில் ஒருவரான மிக்கேல் தூதரை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். எனவே இந்நாள்களில் அதிதூதர் மிக்கேல் பற்றியே சிந்திக்க இருக்கின்றோம். தொடர்ந்து சிந்திப்போம், வாருங்கள். இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாலு. வைகறை புதல்வனாகிய விடிவெள்ளியே, வானத்திலிருந்து நீ வீழ்ந்தாயே, மக்களினங்களை வலிமை குன்றச் செய்தவனே, வெட்டப்பட்டு நீ தரையில் விழுந்தாயே. நான் விண்ணுலகிற்கு ஏறிச் செல்வேன், இறைவனின் விண்மீன்களுக்கும் மேலான உயரத்தில் என் அரியணையை அமைத்திடுவேன். வடபுறத்து எல்லை பகுதியிலுள்ள பேரவை மலைமேல் வீற்றிருப்பேன். மேகத்திரள் மேல் ஏறி உன்னதருக்கு ஒப்பாவேன் என்று உன் உள்ளத்தில் உரைத்தாயே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
வாசிக்கப்பட்ட இறை வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி இப்பாடல் வழியாக உணர்வோமா?
செங்குடி பங்கினில் எழுந்த நல்லாலயம் சொல்லுதே உந்தனின் புகழ் கோடி. செங்குடி பங்கினில் எழுந்த நல்லாலயம் சொல்லுதே உந்தனின் புகழ் கோடி. தீமையை வென்றிட தோழராய் நின்றிடும் தூதரே உந்தனின் துதி பாடி. தீமையை வென்றிட தோழராய் நின்றிடும் தூதரே உந்தனின் துதி பாடி. புனிதரே மிக்கேலே திருச்சபை காவலரே பரமனின் தளபதியே. புனிதரே மிக்கேலே திருச்சபை காவலரே பரமனின் தளபதியே. அலகையை வென்றிடும் ஆற்றலின் உருவே அருள்வாய் புது பலமே. அலகையை வென்றிடும் ஆற்றலின் உருவே அருள்வாய் புது பலமே. அருள்வாய் புது பலமே.
இறை வார்த்தையை வாசிக்க கேட்டோம், பாடல் வழியாக உணர்ந்தோம். அந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் இப்பொழுது சிந்திப்போமா?
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித மிக்கேல் சம்மனசானவருடைய பெருவிழாவை நவநாளை கொண்டாடுகின்ற இந்த நாட்களில் இரண்டாவது நவநாளாகிய இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற அருமையான மைய செய்தி, புனித மிக்கேல் அதிதூதர் கிரீடம் சூடி தலைமை தாங்குபவர் என்ற ஒரு அருமையான ஒரு மைய சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நாம் எல்லோருமே அறிவோம், தலைமை என்பது மிக உயர்ந்த ஒரு பொறுப்பை குறித்து பேசக்கூடிய ஒரு காரியம். அந்த தலைமையை அடைவது என்பது மிக சாதாரண காரியமல்ல. அதற்கென்று அதிகமாக உழைக்க வேண்டும், அதிகமாக தியாகம் செய்ய வேண்டும், அதை நோக்கி பயணிப்பதிலே மிக தெளிவாக இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை மிக சீரும் சிறப்புமாக நல்ல பண்புகளோடு கொண்டு போகும் பொழுதுதான் அந்த தலைமையானது நமக்கு சாத்தியமாகிறது. அந்த தலைமையை பெற்ற பிறகு அதற்கு மேல் பல தலைமைகள் இருப்பதை நாம் அறிவோம். ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கொண்டோமே என்றால் ஒரு இரண்டு தலைமைகளை மட்டும் அது கொண்டு செயல்படுவதல்ல, பல தலைமைகளை கொண்டு அது செயல்படுகிறது. ஆனால் எல்லா தலைமைக்கும் உயர்ந்த முதன்மை இடத்தில் உள்ள ஒரு தலைமை உண்டு. அவர்களுக்கு இன்னும் அதிகமான உயர்ந்த மதிப்பு இருப்பதை நாம் அறிவோம். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் கிரீடமானது சூட்டப்படுகிறது. ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டோமே என்றால் ஏராளமான தலைமையிலே உள்ளவர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த அரசர்தான் கிரீடம் தாங்கி மக்களை ஆளுகின்ற பொறுப்பில் இருப்பார். காரணம், அந்த நாட்டிற்கே முதன்மையான தலைவர் அவர். அதே போன்று நம்முடைய மிக்கேல் அதிதூதரும் வானுலக சேனைகளின் படை தளபதியாக உயர்ந்த பொறுப்பிலே இருந்து கிரீடம் தாங்கி அவர் இந்த விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் அவர் காத்து வருகின்றார். இந்த தலைமையை அடைவதற்கு புனித மிக்கேல் சமணசானவர் கடவுளுக்கு நெருக்கமாக இருந்தார். அவருக்கு நல்ல ஒரு விசுவாசியாக இருந்தார். கடவுள் சார்பாக இருந்து அவர் கூறிய ஒவ்வொரு காரியங்களையும் மிக நேர்த்தியாக செய்தார். எனவேதான் அழகையை விரட்டி அடித்து கடவுளுடைய உண்மைத்துவத்தை இந்த உலகமெங்கும் அறிவித்த கடவுள்தான் உயர்ந்தவர், அவருடைய பண்புகள்தான் சிறந்தது, அவர்தான் நன்மைகளை அதிகமாக இந்த மண்ணகத்தில் பொழியக்கூடியவர், அவருடைய ஆட்சிதான் இந்த மண்ணக மக்களை மிக சிறப்பாக கொண்டு செல்லும் என்பதற்கு ஏற்ப தன் வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்து கடவுளுக்கு உகந்த ஒரு புனிதராக வானதூதராக வாழ்ந்ததால் அவர் படை தளபதியாக உயர்த்தப்பட்டு கிரீடம் ஏந்தி அவர் காத்து வருகிறார். எனவே அவர் உயர்ந்த மதிப்பை பெற்றுக்கொண்டதால் இந்த மணி மகுடமானது, இந்த கிரீடமானது கடவுளால் அவருக்கு சூட்டப்பட்டது. அப்படிப்பட்ட மிக்கேல் சம்மனசானவர் மண்ணகத்தில் உள்ள ஒவ்வொரு மாந்தரையும் அவர் தலைமை ஏற்று காக்கின்றார். எந்த ஒரு தீமையும் எந்த ஒரு நோயும் அணுகாதவாறு அவர் பொறுப்பாளராக இருந்து மக்களை காத்து வருகின்றார். எனவே அவருடைய தலைமையில் நாமும் சரியாக சென்றோமே என்றால், அவருக்கு கீழ் நாம் நம்முடைய வாழ்வை சரியாக அர்ப்பணித்து கொண்டு போனோம் என்றால் கட்டாயமாக நமக்கும் அவர் பொறுப்பாக இருந்து கடவுளிடமிருந்து நிறை ஆசிரை பெற்றுக் கொடுப்பார் என்ற சிந்தனையை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக நம் புனிதரோடு இணைந்து அவருடைய தலைமையின் கீழ் வாழ்வோம். அவர் நமக்காக பரிந்து பேசி எல்லா நலன்களையும் அவர் பெற்றுக் கொடுப்பார்.
நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நற்கருணை ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து மன்றாடுவோம்.
என்னோடு இருந்திடும் இயேசுவே, என் அருகில் இருந்திடும் இயேசுவே, சுமையோடு வீழ்கின்றேன் இயேசுவே, என் சுமை தாங்கி நீர்தானே இயேசுவே.
என்னோடு இருந்திடும் இயேசுவே, என் அருகினில் இருந்திடும் இயேசுவே, சுமையோடு வீழ்கின்ற இயேசுவே, என் சுமை தாங்கி நீர்தானே இயேசுவே, என்னோடு இருந்திடும் இயேசுவே, என் அருகினில் இருந்திடும் இயேசுவே.
புனித மிக்கேல் முதன்மை தூதரை நோக்கி ஜெபம். விண்ணுலக தூதர்களின் தலைவராகிய புனித மிக்கேலே, பக்தர்களின் பாவங்களை தீர்க்க செங்குடி திருமண்ணில் வீற்றிருப்பவரே, இவ்வாலயத்தில் மகிமையோடு வீற்றிருக்கும் எம் பாதுகாவலரே, துன்புறுவோரின் துயர் நீக்குபவரே, சாத்தானையும் அதன் தந்திரங்களையும் முறியடிப்பவரே, விண்ணக வீட்டின் காவலரே, மரண நேரத்தில் எங்களுக்கு ஆறுதல் தருபவரே, விண்ணக வீட்டிற்கு அழைத்துச் சென்று நித்திய வாழ்வை எமக்கருள உதவுபவரே, தேவ சிம்மாசனத்தின் அருகே நிற்க பேறு பெற்ற தவக்குணசீலரே, தஞ்சமென்று ஓடிவந்த அடியோர் மேல் தயவாயிரும். துன்பம், நோய், வறுமை, சாத்தானின் சூழ்ச்சிகள், உலக மாயைகள் இவற்றால் சிக்கி தவிக்கிற எங்களை தீமையிலிருந்து விலக்கி காத்து இறைவனின் திருவாழ்வுக்கு எம்மை அழைத்துச் செல்ல வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.